எல்லா ஸ்டேட்லயும் கேபிட்டல் ஒன்று இருந்தால் தான் அந்த ஸ்டேட் எக்கனாமிக்கலா க்ரோத் ஆகும். ஆனால் ஜூன் 2ஆம் தேதியான இன்னைக்கு ஆந்திரா தன்னுடைய தலைநகரை இழக்க போகுது. ஏன்னு சொல்லி ஃபுல் வீடியோ பாருங்க, அப்பதான். 1953ல முதல் மொழிவாரி மாநிலமா ஆந்திராவை உருவாக்குனாங்க. 1956ல ஹைதராபாத்தையும் ஆந்திர பிரதேசையும் ஒன்னாக்கி தெலுங்கு பேசுற பீப்புளை ஒரே ஸ்டேட்ல இருக்கலாம்னு சொல்லி ஹைதராபாத்தை கேபிட்டலா உருவாக்குனாங்க. ஆனா 2014ல ஆந்திரா தெலுங்கானான்னு சொல்லி ரெண்டு ஸ்டேட்டை பிரிச்சாங்க. தெலுங்கானா என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு தான் ஹைதராபாத் வேணும்னு சொல்றாங்க. ஆந்திராவும் எங்களுக்கு தான் ஹைதராபாத் வேணும்னு சொல்றாங்க. அப்போ ஒரு ஆக்டை கொண்டு வந்து ஆந்திராவுக்கு 10 வருஷம் டைம், அதுக்குள்ள நீங்க ஒரு கேபிட்டலை உருவாக்கிங்கன்னா அது வரைக்கும் நீங்க வந்து ஹைதராபாத் வந்து கேபிட்டலா வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஜூன் 2ஆம் தேதி 2024 வரைக்கும் தன்னுடைய டைம் 10 வருஷம் டைம் வந்து ஆந்திராவுக்கு முடிய போகுது. அதே மாதிரி அவங்களும் அமராவதினு சொல்லக்கூடிய ஒரு கேபிட்டலை உருவாக்கிட்டாங்க. தான் தலைநகரை உருவாக்கிட்டாங்களா. அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆந்திராவில் கூடிய சில அரசியல்வாதிகள் பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் எப்படி சண்டிகர் தலைநகரமா இருக்கு, அதே மாதிரி எங்களுக்கும் ஹைதராபாத் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்குமே தலைநகர் வந்து பிரச்சனையா இருக்கு. இப்பதான் ஆந்திராவில் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. அடுத்து யாரு ஆட்சிக்கு வராங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.